வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் விருச்சிக ராசியினருக்கு மே 2025 மாதத்தின் பிற்பகுதியில் புதிய வேலைக்கான அடித்தளம் உருவாவதையும் அதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு புதிய வேலையில் தொடரவும் புதிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளவும் நீங்கள் முனைப்புடன் செயல்பட்டு ஆரம்பத்திலிருந்தே அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக போராடி வெற்றி பெறுவீர்கள். வேற்றிட பிரயாணம் மன நிம்மதியை தரும். குடும்ப உறுப்பினர்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சமயோஜிதமாக பிறர் வியக்கும் வண்ணமும் பிறரிடம் இனிமையாகவும் உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து சிரித்து மகிழ்ந்து பிறருக்கு எளிமையாக புரிய வைத்து செயலாற்றி வெற்றி பெறுவீர்கள். இதனால் சமூகத்தில் உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் உங்களுடைய அந்தஸ்து உயரும். சுய கௌரவம் லாபங்களுக்காக மூத்தோர்களிடம் இணக்கமாக செயல்படுவது சிறப்பானதாக இருக்கக்கூடும். பிரயாண சுக சௌரியங்கள், வாகன வசதி, தாயாரின் ஆலோசனை, அனுபவ ஆலோசனைகள், உதவிக்கரம், பண வரவு செலவுகளால் நிம்மதி பெறுவீர்கள். குடும்பத்தில் பெண்களால் உங்களுக்கு அநேக சகாயங்கள் உண்டாகும். குழந்தைகளின் உடல் நலனில் அதிக எச்சரிக்கை தேவை. குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவரை அணுகி தீர்வு காண வேண்டிய தருணம். வெயில் கால தாக்குதல், செரிமான குறைபாடு, நோய் தொற்று இவற்றால் குழந்தைகளுக்கு ஏதேனும் பாதிப்பு உணரும் பட்சத்தில் நல்ல மருத்துவரை அணுகி உடனடியாக மருத்துவத்தில் தீர்வு காண வேண்டியது அவசியம். விலை உயர்ந்த பொருட்கள், பணம் இவற்றை கையாளும் பொழுது கூடுதல் பிரயாணங்களிலும் விசேஷங்களிலும் கூடுதல் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். அல்லது பொருட்கள் தொலைதல், மறதியாக வெற்றிடத்தில் வைத்து அவசரகதியில் அலைதல், நிம்மதியற்று திரிதல் போன்ற சம்பவங்களால் மன நிம்மதி இழக்கக்கூடும். பதற்றம் உருவாகும் சூழ்நிலை உருவாகும். மேலும் இரவு பிரயாணமும் நீர் தேங்கியுள்ள பகுதிகளில் குட்டை, சகதி போன்ற இடங்களில் புதிய பாதையில் பிரயாணம் செய்வதை தவிர்த்து வலம் வர வேண்டும். வாகனத்தில் பழுது, பிரயாண அட்டவணையை மாற்றியமைத்தல் போன்ற சங்கடங்களால் குடும்ப உறுப்பினர்களிடையே எரிச்சலும் தாமத பிரயாணமும் ஏற்படக்கூடும். வீடு, வாகனம், பூர்வீக சொத்து இவற்றிலிருந்து வியாபாரம் நோக்கத்துடன் மாற்றியமைக்கும் வியாபார நோக்கத்துடன் இருப்பீர்களானால் உங்களுடைய வீடு, நிலபுலன்கள், குத்தகை, விவசாய தோப்பு, பண்ணை நிலங்களிலிருந்து நல்ல முன்னேற்றமும் வியாபார முன்னேற்றம், லாப பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணமும் உங்கள் வியாபார செயல்பாடுகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடும். இதனால் புதிய பாதைக்கும் புதிய முதலீடுகளுக்கும் வழிவகுக்கும். மேலும் உங்களுக்கு உங்கள் செயல்பாடுகளில் உங்கள் வயது ஒத்தவர்களும் இளைய பெண்கள், உங்கள் வயதிற்கு குறைந்தான பெண்களிடம் இருந்து அவர்கள் உங்களுக்கு அலுவல் பணி அல்லது வேலை, சக பணியாளர்கள் என பெண்கள், இளைய வயதை ஒத்த பெண்கள் உங்களுடைய வேலையில் அநேக உதவிகளும் சகாயங்களும் செய்யக்கூடும். இதனால் உங்கள் பணி சிறக்கும். நன்றி, வணக்கம்.